அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நீங்கள் எல்லாருமே வழிமேல் விழி வைத்து காத்திருப்பது போல இந்த திரிபுஷ்கர யோகத்திற்காக காத்து கொண்டு இருப்பீங்க. அதனால் இன்றைய பதிவு திரிபுஷ்கர பதிவோடு வந்திருக்கிறேன். இன்றைய பதிவு என்ன அப்படின்னா, திரிபுஷ்கர பதிவு மற்றும் துவிபுஷ்கர பதிவு இரண்டு நேரங்கள் நாட்கள் சொல்ல இருக்கிறேன். இந்த திரிபுஷ்கர யோகம் பற்றி நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நம்மளுடைய சேனலில் நாம் சொல்லியிருக்கிறோம். அதனால் உங்கள் எல்லாருக்குமே அதை பற்றி நல்லா தெரியும். த்ரீ புஷ்கர, அதுலேயே த்ரீ அப்படின்னு இருக்குது பாருங்கள். அப்போது எந்த செயல் செய்தாலும் நாம் செய்த அந்த ஒரு சமயத்தில் இருந்து 2 முறை, மொத்தமாக 3 முறை, அதுதான் திரிபுஷ்கர யோகம். இப்போ அந்த திரிபுஷ்கர யோகத்தில் ஒரு நல்ல செயல் நாம் செய்தோம் அப்படின்னா அது மறுபடியும் 2 முறை நடக்கும், மொத்தமாக 3 முறை. இதுதான் திரிபுஷ்கர யோகம். ஒரு நகை நாம் எடுத்தோம் அந்த நேரத்தில் அப்படின்னா மறுபடியும் 2 முறை நகை எடுக்கக்கூடிய யோகத்தை அந்த யோகம் என்பது ஏற்படுத்தும். அதுதான் அந்த காலத்தினுடைய அந்த ஒரு வலிமை அப்படின்னு நாம் சொல்லலாம். அதனால் இந்த ஒரு திரிபுஷ்கர யோகத்தை நீங்கள் மாதா மாதம் சரியாக பயன்படுத்தி வரும்போது நிச்சயமாக நமக்கு தங்க நகைகள் சேர்ந்து கொண்டே இருக்கும். தங்க நகை அப்படின்றது மாபெரும் சொத்தாக மாறிவிட்ட நிலையில் வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிட்ருப்போம், சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்ருப்போம், சீட்டு போடணும் அப்படின்னு நினச்சிட்ருப்போம். ஏதோ ஒரு செலவு அதெல்லாம் பண்ண முடியாத நம்மளை பண்ணும். ஆனால் இந்த திரிபுஷ்கர யோகம் எப்படி அப்படின்னா, ஒரு முறை நாம் முயற்சி பண்ணி அந்த திரிபுஷ்கர யோகத்தை நாம் பண்ணால் நம்முடைய முயற்சி இல்லாமலேயே அந்த முகூர்த்தமாகப்பட்டது மறுபடியும் 2 முறை வாங்குகின்ற யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உண்மையா இல்லையா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. யாரெல்லாம் இந்த திரிபுஷ்கர யோகத்தை பயன்படுத்தி எவ்வளவு நகைகள் வாங்கியிருக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. எல்லா கமெண்ட்ஸையும் நான் படிப்பேன். மற்றவர்களும் புதுசாக பார்ப்பவர்களும் படித்து அவர்களும் வாங்குகின்ற அந்த ஒரு எண்ணம் என்பது வரும். அந்த புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரும். இப்படி நகை மட்டும் கிடையாது, எந்த நல்ல செயலாக இருந்தாலும். இப்போ நீங்கள் புடவை பிரியர்கள் அப்படின்னா நான் இதிலெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லலை. ஒரு 200 ரூபாய்க்கு புடவை எடுத்தால் கூட 2 புடவை மறுபடியும் சேரும், மொத்தமாக 3 புடவை. இப்படி ஆடை, ஆபரணங்கள், அணிகலன்கள், வெள்ளி நகைகள், சேவிங்ஸ் கூட நீங்கள் பண்ண துவங்கலாம். இந்த நேரத்தில் திரிபுஷ்கர யோகத்தில் ஒரு சேவிங்ஸை வந்து நீங்கள் பண்ணுங்கள். மறுபடியும் மறுபடியும் நீங்கள் சேவிங்ஸ் வந்து பண்ணிகிட்டே இருப்பீங்க. இப்போ மாதத்திற்கே 3 நாள் சேவிங்ஸ் பண்ணுற மாதிரி நமக்கு வந்து இந்த ஒரு முகூர்த்தம் ஏற்படுத்தி கொடுக்கும். இப்படி மாதா மாதம் செய்யும்போது அதுவே ஒரு கணிசமான தொகையாக மாறும். மறுபடியும் திரிபுஷ்கர யோகத்திலேயே நகை எடுக்கலாம், மறுபடியும் 2 முறை சேரும். பாருங்கள், இதெல்லாம் வந்து ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி. இதெல்லாம் வந்து உண்மைதான். நாம் வந்து இந்த திரிபுஷ்கர யோகத்தை கண்டுபிடிக்கல, நம்முடைய ரிஷிகள் சொல்லியிருக்கிறாங்க. அதை வந்து நாம் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்த்துருக்கிறேன். அதுதான் என்னுடைய வேலை. இந்த யூடியூப்லேயே, தமிழ் யூடியூப் வரலாற்றிலேயே நாம தான் திரிபுஷ்கர யோகத்தை பற்றி முதல் முதல்ல வந்து பதிவிட்டோம். அதை பார்த்து நிறைய பேர் பதிவிடுறாங்க, அது வேறு விஷயம். நீங்கள்லாம் பயன் அடைஞ்சிருக்கிறீங்க, அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்படி வந்து ஆடை, ஆபரணங்கள், வாகனங்கள், இப்படி எது வேண்டுமானாலும் இந்த ஒரு நேரத்தில் நாம் செய்யலாம். ஆனால் வந்து புதுசாக டேப்லெட் போடுறது, புதுசாக ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது, ஆப்ரேஷனுக்கு நாள் இந்த நேரத்தில் குறிப்பது, அதாவது அப்போ போய் சேர்வது, இதெல்லாம் வந்து பண்ணக்கூடாது. ஆல்ரெடி நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அதை அப்படியே வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். இந்த மாதத்தில் ஒரே ஒரு திரிபுஷ்கர யோகம்தான் இருக்குது. அதனால் திவிபுஷ்கர யோகத்தையும் நான் உங்களுக்கு குறித்து சொல்கிறேன். அதனால் வந்து ரெண்டுத்தையும் பயன்படுத்திக்கலாம். இந்த திவிபுஷ்கர யோகம் வந்து குறைந்தது கிடையாது, திரிபுஷ்கர யோகம் மாதிரியே. திரிபுஷ்கர யோகத்தில் மொத்தமாக 3 முறை நாம் வாங்கினோம் அப்படின்னா, திவிபுஷ்கர யோகத்தில் 2 முறை வாங்குகின்ற யோகம் என்பது நமக்கு ஏற்படும். இப்போது திரிபுஷ்கர யோகம் எப்போ அப்படின்றத பார்க்கலாம். செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை அன்று காலை 7:23 ஆரம்பமாகி 10:11 வரை வந்து இருக்குது காலையிலேயே. இப்போ இந்த நேரத்தில் வந்து நாம் எப்படி நகை வாங்கிறது அப்படின்னு கேட்டால், எதுவாக இருந்தாலும் நாம் வீட்டில் இருந்து கிளம்புவது தான் கணக்கு. சாஸ்திரோப்தம் அதுதான். வீட்டிலிருந்து கிளம்புறோம் இல்லையா, அதுதான் கணக்கு. அந்த யோகத்தில் நம்ம வீட்டில் இருந்து கிளம்பிட்டோம். நம்ம வாங்கும்போது அந்த யோகம் நேரம் இல்லை அப்படின்னாலும் அதை பற்றி நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. வீட்டில் கிளம்புன நேரம் தான் முக்கியம். ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போ எல்லாருமே ஜோசியர்களாக ஜாதகர்களாக மாறிவிட்டாங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து இதை மட்டும் நீங்கள் செய்யுங்க, அந்த நேரத்தில் இல்லையே அப்படின்னு கவலைப்படாதீங்க. ஏன்னா யூடியூப்பில் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி சொல்ல அதை கேட்டு நிறைய பேர் வந்து குழம்பிட்டாங்க. இதுதான் சாஸ்திரோப்தம். வீட்டில் அந்த நேரத்தில் நாம் கிளம்பிட்டோம் அப்படின்னாலே அதுதான் வந்து சரி. அதனால் நீங்கள் அந்த நேரத்தில் வந்து கிளம்பிடுங்க.
நீங்கள் திரிபுஷ்கர யோகத்தில் கடைக்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னா வாங்கினதற்கு சமமாக இருக்கும்.
அதனால் செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமையன்று காலை 7:23 இருந்து 10:11 வரை திரிபுஷ்கர யோகம் இருக்குது. இப்போது திவி புஷ்கர யோகம் எப்போ அப்படின்றத பார்க்கலாம். செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, அதாவது டியூஸ்டே அன்று நமக்கு மதியம் 1:40 இருந்து அன்றைய தினம் முழுக்க இருக்குது. அதாவது மதியம் 1:40 இருந்து முழுக்க வந்து இருக்குது. 23ஆம் தேதி மதியத்திற்கு மேலே 1:40 ஆரம்பமாகி அன்றைய தினம் இரவு வரை இருக்குது. அதனால் அதில் வந்து எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நீங்கள் வந்து நகைகள் வாங்குவது, வெள்ளி வாங்குவது, இந்த மாதிரி நம்ம வந்து செய்யலாம். சேவிங்ஸை வந்து பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை செய்யும்போது அது மறுபடியும் மறுபடியும் நமக்கு வந்து சேரும். அதனால் முடிந்தவர்கள் செய்து பயன்பெறுங்கள். இது வந்து நகைகள் வாங்கணும் அப்படின்ற கட்டாயம் கிடையாது. சேரும், சொத்தாக மாறும். நம்முடைய தேவைக்கு நாம் வந்து இதை பயன்படுத்தி கொள்ளலாம். நம்முடைய அதாவது அனாவசியமான, அதாவது சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா தேவையே இருக்காது, ஆனால் அதை நம்ம வாங்குவோம். அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் நாம் தவிர்த்து 10 ரூபாவை சேர்த்து வச்சு இந்த மாதிரி நேரத்தில் வாங்கினோம் அப்படின்னா நகைகள் சேரும், அது சொத்தாக நமக்கு மாறும். இல்லைன்னு மறுக்க முடியுமா? நிச்சயமாக மறுக்க முடியாது. 1 கிராம் எவ்வளவு ரேட்டு? கிட்டத்தட்ட ஒரு 10,000 ரூபாய் ஆயிடுச்சு. அப்போது ஒரு சவரம் வந்து நமக்கு 1 லட்சம் வரை வருது. அப்போது இந்த மாதிரி சேர்த்து வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து நகைகள் சேரும். நம்மிடத்துல ஒரு நமக்கே தெரியாமல் ஒரு தன்னம்பிக்கை என்பது ஏற்படும். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பெரியவாச்சரண்.